சிமெண்ட் தரையில் பெருக்குமாறால் பெருக்கும் சப்தம் வாசலை தாண்டி காதல் ஒழித்தது அதைத் தொடர்ந்து சுபா வாசல் தெளிக்கும் சப்தமும் வந்தது இரண்டும் இரண்டு நிமிடங்கள் சரட்டு சரட்டு என்று பேருக்கு கோலம் ஒன்று ஒன்றை இழுத்துவிட்டு என்னை எழுப்பு வந்து பெரும்பாலும் நான்கு புள்ளி நான்கு வரிசைக்கு மேல் அவள் கோலம் வரைந்ததாக நினைவில்லை தீபாவளி பொங்கல் போன்ற விசேஷ நாட்களில் மட்டுமே கலர் கோலங்கள் காண கிடைக்கும் இத்தனை காட்சிகளும் நான் கண்களை மூடிய நிலையிலும் என் கண்ணுக்குள் வந்து போயின போன பொங்கல் என்று அவள் போட்டு வைத்த பச்சை கலர் கரும்பும் சாய்ந்திருந்த பொங்கல் பானையும் கூட கனவு போல வந்து போனது அதோடு அன்றைக்கு அவள் போட்ட சண்டையும் காட்டு கூச்சலும் இன்னைக்கு இன்னும் பால் வரல கடைக்கு போய் நீங்கள் தான் காஃபி வாங்கி இது என்னை எழுப்ப உபயோகப்படுத்தப்படும் உத்திகளில் ஒன்று என்றுதான் இருந்து வந்தது எங்கள் கோவிந்தன் மாஸ்டரின் ஃபில்டர் காஃபி ஏனோ நினைவுக்கு வந்தது விளங்கும் ஒவ்வொரு துளியும் நுனி நாக்கில் தித்திப்பையும் அடி நாக்கில் மென் கசப்பையும் தந்து போகும் மாலையில் கிடைக்கும் அந்த ஒரு காஃபிக்காகவே எவ்வளவு மணி நேரம் வேண்டுமானாலும் வேலை பார்க்கலாம் அது நேற்று ஆனது போல இரவு ஒன்பது மணி ஆன போதும் கூட என்று சொன்னான் உள்ளே பாத்திரங்கள் உருட்டும் சப்தம் கேட்டது இதற்கு மேலும் தூங்கினால் எப்போது வேண்டுமானாலும் வீட்டின் வானிலை மாறக்கூடும் என்று அவனுக்கு எண்ணம் தோன்றியது இன்னைக்கு தேதி மூணு ஆயிடுச்சு ஏற்கனவே போன மாச சீட்டுக்கு சேர்த்து இந்த மாதம் தர்றதா சந்திரப்பட்டி சொல்லி சொல்லியிருக்கோம் நேத்தே பூ கொடுக்க போகும்போது ஒரு தடவை ஞாபகப்படுத்திட்டாங்க நாம் என்ன பேங்க்லேயா வேலை பார்க்குறோம் ஒன்றாம் தேதியானால் டக்குன்னு வந்து கொடுக்கறதுக்கு ம் சமயம் கிடைக்கும் போதெல்லாம் என் சர்வர் வேலையை குத்தி காட்டுவதில் அவளுக்கு ஒரு சிற்றின்பம் ஓனரு இன்னைக்கு வேலை முடிஞ்சதும் எடுத்து தந்துடுவார் இரண்டு மாதத்துக்கும் சேர்த்து கொடுத்துடலாம் தூக்கு கலக்கத்தில் ஒழித்த என் குரல் எனக்கே அந்நியமாகப்பட்டது ஓ இரண்டு மாதத்துக்கும் சேர்த்து கொடுத்துட்டா இந்த மாசம் புவாவுக்கு என்ன பண்ணுதான் மேகங்கள் என்னை சூழ்வதை என்னால் உணர முடிந்தது அப்போது அதை போன மாதம் தீபாவளிக்கு நீ போத்தீஸ்க்கு போகிறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும் இப்போது என் குரல் தெளிவாக பேசியது வருஷத்துக்கு ஒரு தடவை எடுக்கிற ஒரு புடவையும் உங்கள் கண்ணுக்கு பொறுக்கலையா அவ மாதத்துக்கு ஒன்றை போட்டுக்கிட்டு மினுக்கிறா நான் என்ன உங்ககிட்ட கட்டி கட்டியாக தங்கமாக கேட்டேன் கட்டுறதுக்கு ஒரு புடவைக்கும் வக்கலைன்னா இதை நான் எங்கே போய் சொல்கிறது எதிர்பார்த்தது போலவே சட்டென்று மாறியது வானிலை இனிமேல் இடியும் மழையும் நிச்சயம் எப்போதாவது பெய்தால் இனிக்கும் அதே மழை எப்போதும் பெய்தால் எரிச்சலை மிச்சமாகும் வர்ற ஏழாயிரத்துல வட்டிக்கும் சீட்டுக்கும் நாலாயிரம் போச்சுன்னா மீதியில் எப்படி குடும்பம் நடத்துறதா ஒவ்வொன்றும் விற்கிற விலையில இதில் இவனுங்க வேற தினம் தினம் பெட்ரோல் விலை ஏற்றுறாங்க அதை தொட்டு இதை தொட்டு ஒவ்வொன்றா ஏற்றுருவாங்க இவங்க சம்பளம் மட்டும் வருஷத்துக்கு ஐநூறு ரூபாய் ஏற்றுவாங்க இத்தனையும் கட்டி மாய்க்கிறதுக்குள்ள மனுஷிக்கு போதும் போதும்னு ஆயிடுது சம்பளத்தை கொஞ்சம் கூட்டி தந்தாதான் என்னமா ரா பகலாக உழைச்சாலும் கா காசு மிஞ்சுறதில்ல அப்புறம் எண்ணத்துக்கு இப்படி கஷ்டப்படணும் உங்கள் ஹோட்டலில் ரேட்டு மட்டும் மாறாமலேயா இருக்குது இதெல்லாம் நான் கடந்து புலம்பு என்ன பையன் அதுக்கு முதல்ல இந்த மவராசம் வாயை திறந்து பேசணும் அப்புறம் தானே ஏற்றி கேட்கறதுக்கு வாயை திறந்தா முத்தா உதிர்ந்துடும் எல்லாத்துக்கும் கோவில் மாடு மாதிரி தலையை ஆட்டிட்டு வந்தா என்னதான் பண்றதோ மழை இன்றைக்கு கொஞ்சம் அதிகமாகவே பெய்தது சம்பளம் வரும் வரை இது ஓய்வதற்கான வாய்ப்பே இல்லை என்று தோன்றியது அவளை சொல்லியும் குற்றமல்ல நான் பார்க்குற சர்வர் வேலையில் வருகிற சம்பளத்தில் ஒரு குடும்பத்தை ஓட்டுவது அவ்வளவு சுலபமாக இருக்காது தம்பி வியாபாரம் எல்லாம் முன்ன போல இல்லை இப்ப எல்லா ஹோட்டல்காரனும் குழு குழு ஏசியும் பல பல தரையும் வச்சு விதவிதமா செஞ்சு ஜமாயிக்கிறாங்க இங்கே எல்லாம் பழக்கத்துக்கும் நம்ம கோவிந்தனோட கை மனத்துக்கு தான் வராங்க அதுவும் ஒரு நாள் போல் ஒரு நாள் இருக்கிறது இல்லை இதை நான் சொல்லி தான் உனக்கு தெரியணுங்கிறது இல்லை நீயும் பத்து பதினஞ்சு வருஷமாக இங்கே தான் இருக்க உனக்கே தெரியாதா இதெல்லாம் நான் போன தடவை ஆயிரம் ரூபாய் ஏற்றி கேட்டபோது ஐநூறு மட்டும் ஏற்றி விட்டு அதற்கு சின்னவர் சொன்ன காரணங்கள் சிறு பாராபட்சமுமின்றி என் தோல் மீது கை போட்டு ஒரு உற்ற நண்பரிடம் பகிரும் பாவனையுடன் அவர் இதை சொல்லும்போது என்னால் என்ன எதிர்த்து பேச முடியும் என்று அவனுக்கு தோன்றியது எங்கள் ஹோட்டலின் பெயர் சாந்தி பிகார் அந்த சாந்தி இப்போதைய ஓனரின் சகோதரி இவரது அப்பா தன் ஆசி மகள் பெயரில் தொடங்கிய ஹோட்டல் இது நான் வேலைக்குச் சேர்ந்த புதிதில் மூன்று வேலையும் இயங்கி வந்த ஹோட்டல் இப்போது மதியம் இரவு என்று இரண்டு வேலையாகி போனது எங்கள் ஹோட்டலின் சாம்பார் வடையும் சேமியா கேசரியும் முப்பது வருடங்களாக இந்த ஊர் மக்களின் நா நரம்புகளை உயிர்ப்புடன் வைத்திருந்தன சின்னவர் கல்லா பெட்டியில் உட்கார்ந்த அதே நேரத்தில்தான் நானும் இங்கு வேலைக்கு சேர்ந்தேன் பெரியவரின் ஆட்களாக இருந்த ஹோட்டலில் நான் மட்டுமே சின்னவரின் ஆளாய் அடையாளம் காணப்பெற்றேன் எங்கள் சின்னவரிடத்தில் எனக்கு எப்போதும் நல்ல பெயர் உண்டு சொல்பேச்சு தட்டாத குணமும் கோபம் வராத என் இயல்பும் செய்வதை தெரிந்த செய்யும் பழக்கமும் வாடிக்கையாளர்களிடத்தும் சின்னவரிடத்தும் எனக்கு நல்ல மதிப்பை ஏற்படுத்தி கொடுத்துதான் இருந்தன ஆனால் சின்னவரிடம் எனக்கு எதற்காகவும் எதையும் கேட்க தோன்றவே தோன்றாது எங்கள் வீட்டு வானிலை எப்படி தான் தெரியுமோ இந்த சந்திரனுக்கு எப்படியும் கண்டுபிடித்து விடுவான் அன்றைக்கும் அப்படியே என்னனே வீட்டில் விசேஷமாக கழுவி வைக்கப்பட்ட தட்டுக்களை அடுக்கியவாறே கேட்டான் ஏம்பா நீ வேற சட்டையை மாற்றிக்கொண்டே நான் பதில் கூற தலையிட்டேன் அதான் ஆள பார்த்தாலே தெரியுது என்னாச்சுன்னு வழக்கம் போலதானா அடுத்தவர் விஷயத்தில் மூக்கை நுழைக்கும் நம் குணம் நாம் விலங்குகளாக சுற்றி இளைந்த காலத்திலிருந்தே வந்த பரிணாம வளர்ச்சி என்று ஒரு தடவை கஸ்டமர் ஒருவர் பேசியதை கேட்ட நினைவு இப்போது சந்திரனுக்கு வாள் முளைத்தது போல கற்பனை செய்து கொண்டேன் ஆமா சந்தரா தினமும் பொழுது விடிஞ்சு பொழுது சாய்தத்துக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுது சப்பா ஒரே இடி மின்னல் மழைதான் அவன் எதிர்பார்த்த பதில் கிடைத்திருக்கும் என்று நான் நினைத்தேன் அது சரிதானே வாங்குற சம்பளத்துல பேச்சுலர் எங்களுக்கே காலம் தள்ள முடியல குடும்பஸ்தனிங்களெல்லாம் எப்படி தான் சமாளிக்கிறீங்களோ ஆதங்கத்துடன் வெளிப்பட்ட அவனுடைய பேச்சு ஏனோ கொஞ்சம் ஆறுதலாக கூட இருந்தது ஆனால் அன்றைக்கு எப்படியோ சொல்லி வைத்தார் போல அவனும் சம்பளத்தை பற்றியே பேச ஆரம்பித்து விட்டான் சாம்பாரில் ஊறாத வடை போன்று ஒட்டாத என் சிரிப்பு அவனை மேலும் தூண்டிவிட்டிருக்க வேண்டும் என்றுதான் நினைத்தேன் அவனை தொடர்ந்தான் நீங்கள் ஏன் அண்ண சின்னவர்கிட்ட சம்பளத்தை கொஞ்சம் கூட்டி கேட்கக்கூடாது என் சம்பளத்தை மட்டும் சின்னவர் தனியாக உயர்த்திவிட முடியாது என்பது அவனுக்கு தெரியாமல் இருக்க வாய்ப்பு இல்லை அவனுடைய சம்பளத்தையும் ஏற்றுவார்கள் என்று அவன் நினைத்து கொண்டு பேசினான் அதான் போன தடவை கேட்டப்ப அவர் எல்லா முன்னாடியும் தானே காரணத்தை சொன்னாரு என்று நான் சொன்னேன் ஆனா அவர் சொன்ன அத்தனை காரமும் உண்மையா என்ன நாளுக்கு நாள் ஹோட்டலுக்கு வர்றவங்க எண்ணிக்கை கூடிக்கிட்டே தான் போகுது நேற்றுக்கு கடைசி கேசரி கட்டும்போது கூட சூடு குறையிலையே நீங்களே சொல்லுங்க இப்ப உடனடியா கூட ஒன்னும் கூட்ட வேண்டாம் இதோ அடுத்த மாசம் பொங்கலோட சேர்த்து கூட்டலாமே ஏய் சந்திரா நடக்கிற காரியமாக பேசுப்பா அவரு ஐநூறு கூட்டி முழுசாக ஆறு மாதம் கூட ஆகலை ஒவ்வொரு தடவையும் சித்தரை ஒன்றுக்கு தானே கூட்டுறது இது என்ன நீயும் வருசைப் பிறப்பு மாதிரி சொல்கிறியா அந்த காலம் முடிஞ்சிடுச்சு தெரியும்ல என்று கொத்தமல்லி போல கொஞ்சம் அரசியலும் தூபினான் இதெல்லாம் கூட வேண்டாம்னே இதோ நம்ம ஊரில் பால்டி ஃபுட் ஃபுட்பார்க்கு திறந்துருக்காங்க புதுசாக வேலைக்கு வர்றவங்களுக்கே ஐயாயிரம் தர்றாங்களா நீங்களெல்லாம் போனால் குறைஞ்சது எட்டாயிரம் நிச்சயம்னே ஒழுங்காக பார்த்தா அப்படி இப்படி கல்லா காவலுக்கு கூட நீங்கள் உட்காரலாம் என்று அவன் போட்டு உடைத்தான் இழே நீ என்ன சொல்கிற இருக்கிற வேலையை விட்டுட்டு அங்கே போக சொல்கிறியா காசுக்கு மட்டுந்தான் வேலை இந்த வேலையை பார்க்குறேன்னு நினைக்கிறியா நீ பசியோடு வர்றவங்களுக்கு ருசியோட பலகாரம் கொடுக்கும்போது அவக முகம் மாறும்பாரு வரும்போதெல்லாம் என்ன தேடி பார்த்து ஆர்டர் சொல்கிற பரமசிவம் அண்ணாச்சியை அங்கே பார்க்க முடியுமா இல்லை அப்பப்போ வந்தாலும் ஒவ்வொரு தடவையும் என் வீட்டை பற்றி அக்கறையாக விசாரிக்கும் பெரிய வீட்டுக்காரர் மாதிரி வருமா ஒரு வேளை சாப்பாடு கூட முழுசாக கிடைக்காத காலத்தில் மூணு வேலையும் சோறு போட்டு சம்பளமும் கொடுத்தது யார் அந்த புது ஹோட்டல்காரனா மலைக்கு ஒதுங்குற ஓட்டு வீட்டில் இருந்தப்ப எத்தனை தடவை இந்த ஹோட்டல் மேஜிக் எழுத்து போட்டு தூங்கியிருப்பேன் தெரியுமா இவ்வளவு ஏண்டா என் கல்யாணத்தை நடத்தி வச்சதே நம்ம சின்ன தான்ண்டா அவர் ஒரு வார்த்தை சொல்லணுன்னா எனக்கெல்லாம் எவன் பொண்ணு கொடுத்துருப்பாங்கிற என்று பேச ஆரம்பித்தான் இதெல்லாம் உனக்கு தெரியாது விடு என்றான் அண்ணே நீங்கள் சொல்கிறது தான் சரி இப்படி பண்ணுங்கண்ணே வேலையை விட்டு அங்கெல்லாம் போக வேண்டாம் அங்கே போக போகிறேன்னு நம்ம சின்னப்பர்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லுங்கள் பதறி அடித்து உங்களுக்கு வேண்டியதை பண்ணிடுவாருன்னு உங்களுக்குன்னா இங்கே ஒரு கூட்டம் இருக்குனே என்றான் ஏ இதெல்லாம் நல்லாவா இருக்கும் அட போப்பா நான் என்ன நம்ம கோவிந்த மாஸ்டரா போகிறேன்னு சொன்னதும் கேட்டதுக்கு ஒரு மடங்கு கூட கொடுக்கறதுக்கு போ போய் வேலையை கவனிப்பா கஸ்டமர் வர நேரமாச்சு என்றார் நம்ம கோவிந்தன் அண்ணாச்சிக்கு தரும்போது உங்களுக்கு தர மாட்டாரா அப்படி பார்த்தா அவரை விட நீங்கள் இங்கே சீனியர் சின்னவருக்கு எல்லாரை விட க்ளோஸும் கூட உங்களை நம்பி தானே அப்பப்போ அவருக்கு அல்லாவை கூட விட்டுட்டு போகிறாரு நீங்களே சொல்லுங்க என்று சொன்னான் அது என்னவோ உண்மைதான் சரி இன்னைக்கு சம்பளம் தரும் போது பார்க்கலாம் உங்க அன்னிய வேற என்னால சமாளிக்கவே முடியல என்றான் அன்றைக்கு வெள்ளிக்கிழமை ஆதலால் இரவு நேர கூட்டம் அதிகமாக இருந்தது வேலை மும்முரத்தில் சந்திரனுடன் பேசிய அத்தனையும் கற்பூரமாக கரைந்து போனாலும் சின்னவர் சம்பளம் பிரித்து தரும் போது மீண்டும் தீயாய் பற்றிக்கொண்டுதான் வந்தது இவனுக்கு எல்லோருக்கும் சம்பளம் கொடுத்துவிட்டு கணக்கு பார்த்துவிட்டு கடைசியாக எனக்கு கொடுப்பதே அவர் வழக்கம் அப்போது அவர் சமாதானமாக வீடு ஹோட்டல் சினிமா என்று ஏதாவது பேசிக் கொண்டிருப்பார் சில சமயங்களில் இருவரும் இணைந்து இரவு காட்சிகள் செல்வது உண்டு அன்றும் அத்தகைய தனிமை வாய்த்தது நானே ஆரம்பித்த அண்ணாச்சி உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும் சொல்லுங்க தலைவரே என்ன விஷயம் அல்லது விசேஷமா அவர் சற்று குதூகலமாக இருந்தவாறு கேட்டார் ஆள் வித்தியாசம் பார்க்காமல் தலைவரை என்ப அழைப்பது அவரது வழக்கம் அதை சொல்லும் போது அவரது கண்ணக்குழி சிரிப்பும் அசைந்தாடும் சிறு தொப்பையும் என் கவனத்தை கலைத்தன அது ஒண்ணும் நான் இந்த மாசத்தோட வேலையை விட்டுலாம்னு இருக்கேன் இதை சற்றும் அவர் எதிர்பார்த்திருக்கவில்லை என்பதை அது வரையிலும் இருந்த புன்னகை மாறிய முகம் காட்டி கொடுத்தது அழியாத விபோதி பூசப்பட்ட அகன்ற நெற்றி ஒரு நொடி சுருங்கி பின்பு விரிந்தது வேலையை விட்டுட்டு சோத்துக்கு என்ன பண்ண போறீங்க கடைசி வார்த்தையை அவர் உதிர்க்கும் போது அவரது முகம் மறுபடியும் இயல்பு நிலையை அடைந்திருந்தது புன்னகை மீண்டும் வந்து தொற்றி கொண்டது ஆனாலும் அது வலிந்து புதைக்கப்பட்டதை போல இருந்தது அதெல்லாம் ஆகணும் அண்ணாச்சி என்று இவனும் சொன்னான் அப்போ சமாளிக்க முடிவெடுத்தாச்சு போல இருக்கு யாராச்சும் ஏதாவது உங்களை சொன்னாங்களா கஸ்டமர் யாராச்சும் சத்தம் போட்டாங்களா பணத்தை ஒரு பொருட்டாக சொல்லி நான் வந்து நிற்க மாட்டேன் என்று அவருக்கு தான் என் மேல் எவ்வளவு நம்பிக்கை சே என் மேலே எனக்கு வெட்கமாக இருந்தது அப்படி இல்லை அண்ணாச்சி வாங்குகிற சம்பளம் கைக்கும் ஆய்க்கும் கூட பத்த மாட்டிங்கு போன தடவையே அண்ணாச்சிக்கிட்ட சொன்னதா எனக்கு ஞாபகம் ஞாபகமெல்லாம் இருக்குது தலைவரே நானும் காரணமெல்லாம் எடுத்து சொன்னதா எனக்கும் ஞாபகம் சரி விடுங்க இப்போ எங்கே போகிறதா உத்தேசம் என்றார் அவர் உங்கள் கிட்ட சொல்கிறதுக்கு என்ன அண்ணாச்சி பக்கத்தில் பார்க் ஒன்று திறந்துருக்காங்கள்ல அங்கே தான் என்று இவன் சொன்னான் அவன் எவ்வளவு தர்றதா சொல்லியிருக்காங்க என்றார் எட்டு வரைக்கும் தர்றேங்கிறாங்க அண்ணாச்சி என்றார் இவர் ஓ ரொம்ப சந்தோஷம் சரி அப்போ போயிட்டு வாங்க நல்லபடியாக இருங்க வீட்டில் கேட்டதாக சொல்லுங்கள் வாழ்த்துக்கள் என்று சொல்லிவிட்டு இந்த மாத சம்பளத்தை கையில் தணித்தார் அதை வாங்கி எண்ணாமல் பையில் திணித்து கொண்டு கண்ணீர் கண்களை மறைக்க திரும்பி பார்க்காமல் வெளியேறினேன் இப்போதும் என்மேல் எனக்கு வெட்கமாகத்தான் இருந்தது என்றார்